அட்வைஸாக இல்லாமல் அவங்கவுங்க பாணியில் இன்றைக்கும் இந்த முதல்வனில் வந்து டக்குன்னு அப்படி கேமரா ஜூம் பண்ணி நம்ம ஒரு அந்த ஃபைனலாக ஹெட்லைன்ஸ் மாதிரி சினிமான்ற தேடலில் ஈடுபடுற எல்லா நல்ல குணங்கள் படைத்த போராளிகளுக்கும் உங்களோட லாஸ்ட் ரே ஆஃப்.
ஒன்றும் இல்லை, இந்த நம்ம சினிமாவில் வந்து ஒன்று சொல்லி பழக்கையே வச்சுட்டாங்க. அவமானப்படுறா, அவமானப்பட்டு தாண்டா சினிமாவுக்கு வரணும் அப்படிலாம் அவசியமே இல்லை. நீங்கள் அவமானப்படாமலும் சினிமாவுக்கு தாராளமாக வரலாம். ஏன்னா இப்போ கரண்ட்டில் ஒர்க் பண்ணுற டைரக்டர்ஸும் சரி, அதற்காக வேலை செய்கின்ற கோ டைரக்டர்ஸோ அசோசியேட் டைரக்டர்ஸோ எல்லாருமே அவங்களுடைய டீமை ரொம்ப நல்ல மரியாதையாக நடத்துகிறத நான் பார்க்குறேன். ஸோ இப்போ இதனால பழையசு வந்து தப்பாக இருந்தது நான் சொல்ல வரல. யாரோ நமக்கு பழக்கி கொடுத்துட்டாங்க, அவமானப்பட்டாதான் சினிமாவுக்கு வர முடியும், கஷ்டப்பட்டாதான் சினிமாவுக்கு வர முடியும் அப்படிலாம் இல்லை. நீங்கள் கஷ்டப்படாமலும் சந்தோஷமாக நீங்கள் சினிமாவுக்கு வரலாம். இதை நீங்கள் ஒரு நல்ல ப்ரொஃபஷனாகவும் எடுத்துகிட்டு வரலாம். என்ன கொஞ்சம் லேட் ஆகலாம், திடீர்னு நீங்கள் நினச்சது நாளைக்கு காலையிலேருந்து என் வாழ்க்கை மாறப்போகுதுன்னு நினைக்கும் போது அது கொஞ்சம் தள்ளி போகலாமே தவிர இது நடக்காமல் இருக்கவே இருக்காது. ஆனால் சில பேர் இன்னும் நான் எல்லா இடத்துலையுமே சொல்கிற ஒன்றே ஒன்று தான், நான் வந்து வாழ்க்கையில் நான் ஒரு வேளை சாப்பாட்டை கூட சினிமாவில் சம்பாரித்து தான் நான் சாப்பிடுவேன்றதை மட்டும் அந்த எண்ணத்தை வச்சுக்காதீங்க. உங்களை பார்த்துக்கோங்க. அப்படியே நீங்கள் சினிமாவை தேடினீங்கன்னா நீங்கள் தைரியமாகவும் தேடுவீங்க, ரொம்ப கான்ஃபிடென்ட்டாகவும் தேடுவீங்க. இன்னைக்கு கிடைக்கலையா நாளைக்கு கிடைக்கும்ன்ற தைரியம் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். ஸோ அதனால் ஏதாவது ஒன்றத்தை பண்ணிக்கிட்டு உங்களை பார்த்துக்கிட்டு நீங்கள் சினிமாவை தேடினீங்கன்னா டெஃபினட்டாக அந்த லேட்டும் உங்களுக்கு டிலேவும் இருக்காதுன்னு நான் நினைக்கிறேன். யா, டைரக்டர்ஸ் கிட்ட சும்மா கேட்க ஆரம்பித்தேன். எல்லாருக்குமே அது ஈஸியாக நடந்துராது. இப்போ போய் 10 பேர் லைனில் நிற்கிறாங்கன்னா நான் போகும்போது நான் சூரியன் எஃப்எம்ல ஆர்ஜேவாக இருக்கேன் சார்னு சொல்லிட்டு நான் உள்ளே போயிடுவேன். போன உடனே ஃப்ரெண்ட்ஸ் ரோல் கொடுத்துருவாங்க. நமக்கு அது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வரமாயிடும். ஃப்ரெண்ட்ஸ் ரோல் கொடுத்துட்டாங்களே, அதுவே எனக்கு முதல் படம் வந்து அவ்வளோதான், சீக்கிரமாக வேலையை ரிசைன் பண்ணிடலாம், சீக்கிரமாக பங்களா வாங்க போகிறோம், அந்த ஒரு ஜோனுக்கு போயிட்டேன். அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சுது ஃப்ரெண்ட்ஸ் என்பவர்கள் ஒரு 30-40 பேர் இருப்பாங்க, அதில் ஹைட் வைஸ் என்னை பின்னாடி தான் நிற்க வைப்பாங்கன்றது அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சுது. பட் அந்த ப்ராசஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சது. ஷூட்டிங் காலையில் ஒரு 5 மணிக்கு உங்கள் ரூம் வாசலில் வந்து கதவு தட்டி டீயை கொடுத்துட்டு ரெடி ஆகுதுன்னு சொல்லி கூட்டிகிட்டு போகிற அந்த ஒரு வேலை வந்து எனக்கு ரொம்ப புதுசாக இருந்தது, பிடிச்சிருந்தது. தென் நாளாக நாளாக என்னுடைய சர்க்கிள் வந்து கொஞ்சம் பெருசாச்சு. லைக் நான் படித்த மாஸ்காமில் வந்து எல்லாருமே சினிமா மேலே ஒரு தேடலில் இருந்தவங்களாவே இருந்தாங்க. ஸோ அவங்க போகும்போது கூட என்னையும் கூட்டிகிட்டு போவாங்க, வா இந்த மாதிரி ஆஃபீஸ் போவோம், ஃபோட்டோஸ் கொடுப்போம், ஆடிஷன்ஸ் அட்டன் பண்ணு அப்படின்னு சொல்லி போகும்போது ஃபஸ்ட்டு எனக்கு நடந்த ஒரு ஆடிஷன் வந்து ஒரு பெரிய அவமானம் தான். அந்த அவமான ஸ்டோரிலாம் சொல்லி இரக்கம்லாம் வாங்குறதில்ல, நல்லாவே ஜாலியாக தான் இருக்கு.
இல்லை, மங்காத்தா மேட்டர் மட்டும் டக்குன்னு சொல்லு.
மங்காத்தாக்கு வந்து எந்த இது கேட்குற தம்பி?
அந்த இது ஒரு பாம் பிளாஸ்ட் சீனு ஓடி வர்றது கீழே. இல்லை, அது சினிமாவில் அப்படி ஒரு கதை நீங்கள் யாருமே கேட்டிருக்க மாட்டீங்க.
அது வந்து
நான் மட்டும்.
இல்லை, என்ன மாதிரி ஃபஸ்ட்டு சீன் எனக்கு அது படத்தில் மங்காத்தால வந்து ஃபஸ்ட்டு எடுத்தோடனே ஒரு பாம்பு பிளாஸ்ட் இருக்கும், நீங்கள் ஓடி வந்துடணும், அதில் எல்லாருமே படுத்துடணும் அப்படின்னு சொன்னாங்க.
ஆக்ஷன் சொன்ன உடனே, ஏன்னா அப்போ தான் அந்த பாம் பிளாஸ்ட்க்கு யூஸ் பண்ணுற ஏதோ ஒரு மெட்டீரியல் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. ஸோ அதுதான் லாஸ்ட் டேக்காக எடுத்து ஆகணுன்றதுக்காக என்னை கூப்பிட்டுருந்தாங்க. போனேன், பிளாஸ்ட் ஆகிடுச்சு. படுத்துருங்கன்னு சொன்ன உடனே நான்லாம் படுத்துட்டேன். அதுக்கப்புறம் கட்டு சொன்னதுக்கு அப்புறம் என்னை கூப்பிட்டு கேட்டாங்க, ஏன் தம்பி நீங்கள் படுத்துட்டீங்க அப்படின்னாங்க. ஆமாம் சார் சொன்னாங்க, அதனால தான் படுத்துட்டேன். அவன் தான் நீங்கள் செத்துட்டீங்க, இந்த சீனில் நீங்கள் கிடையாது, முடிஞ்சிடுச்சு போங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் இல்லை இல்லை அது பெருசாக தெரியாது இருங்கன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் எனக்கு மங்காத்தா படத்தோட ஷூட்டிங்கே ஆரம்பிச்சுது. முதன் முதல்ல டைலாக் பேசின படம் வந்து மெரினா, பாண்டியராஜ் சார் கொடுத்த ஒரு டைலாக். கொரியர் பாயா ஒரு 3 ஷாட் வரும். எனக்கு ஷாட்னா என்ன, சீன்னா என்ன அப்படிலாம் தெரியாது. படத்தில் வரும்ல அது போதும்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பேசின டைலாக் அந்த படத்தில் தான். அதில் இருந்து என்னுடைய நண்பர்கள் வந்து ஷார்ட் ஃபிலிம் மேக்கர்ஸாக ஆனாங்க. ஐயா உட்பட. ஆனால் ஐயா அப்போல்லாம் பேச மாட்டார் பெரிய அளவில், அவர் கொஞ்சம் ஷை டைப் தான் இருந்தார்.
அவர் எப்பவுமே லெஃப்ட் ஹேண்ட் தான், left hand bat.
ஆமாம், எப்போவுமே. So அந்த நேரங்களில் என்னுடைய இயக்குநர்கள்லாம் படங்கள் பண்ண ஆரம்பித்தாங்க. அந்த படத்தில் எனக்கு வாய்ப்பு கொடுத்தாங்க. அப்படி நான் உள்ளே வந்தது தான் சினிமாக்குள்ளே. இவ்வளோ தான் இந்த journey. S.
Lovely, super super. நிறைய விஷயங்கள் அட்ரஸ் பண்ணிட்டு இருந்தோம் இங்க வரதுக்கு முன்னாடி. அவரை இன்னொரு ஒரு பதில் மட்டும் பேச வச்சிடலாமா? அதுக்கப்புறம் will wrap with final question. Ramesh, நான் இப்போ இந்த ஸ்டார்டான்ற பிளாட்ஃபார்ம் மூலமாக we are trying to, அதாவது ஒட்டுமொத்த டேலண்ட்டையும் ஒரு இன்னைக்கு எல்லாமே வந்து ஒரு இன்டர்நெட் வேர்ல்டில் வாழ்ந்துட்டு இருக்கோம். எல்லா பக்கமும் தேடல் இருந்துக்கிட்டே இருக்குது. இந்த தேடலில் இருக்கிற எல்லாரையும் அப்படி ஒட்டுமொத்தமாக கூப்பிட்டு வந்து ஒரே ரவுண்டாக நல்லா உட்கார வச்சா சினிமாக்காரங்களாம் பார்த்து ஈஸியாக டேலண்ட் ஸ்பாட் பண்ணலாமான்ற மாதிரி ஒரு ப்ராசஸை தான் அவங்க வந்து ஐடென்டிஃபை பண்ண ட்ரை பண்ணிகிட்டு இருக்காங்க. இன்றைக்கும் வந்து உங்களுக்கு சினிமாவில் ஒரு பியூட்டி இருக்குது. ஒரு நல்ல படம் பண்ணால் நிறைய படம் கிடைக்கும்ல, அந்த மாதிரி அந்த ஒரு பிரேக்குன்ற வார்த்தையை நம்ம ஏன் அடிக்கடி பயன்படுத்துகிறோம்னா, ஒரு நல்ல படம் பண்ணால் நிறைய படம் கிடைக்கும், ஒரு படம் சுமாராக இருந்தால் இருக்கிற வேலையும் போயிடும்ன்ற மாதிரியான ஒரு ஜான்ரா தான் நம்ம லைஃப். ஸோ அடுத்தடுத்து என்ன மாதிரியான ஒர்க்கு வர ஒர்க்கை தாண்டி ஒரு தேடல் ஒன்று இருந்துக்கிட்டே இருக்கும்ல. நான் ஏன்னா இன்னைக்கு சக்ஸஸை மட்டுமே தான் அசோசியேட் பண்ணிட்டு இருக்காங்க. இன்வேரியபிளி ரசிகர்களும் அதை மட்டும் தான் பார்க்குற மாதிரியே இருக்குது. இது எல்லாருக்குமான கேள்வி. சக்ஸஸை தாண்டி உங்களை எது டிரைவ் பண்ணிக்கிட்டே இருக்கு கான்ஸ்டண்ட்டாக? ஓகே, செக்கில் ஜீரோக்கள் கூடிக்கிட்டு இருக்கு, ரசிகர்கள் இருக்காங்க, எல்லாம் ஓகே. எது உங்களை கான்ஸ்டண்ட்டாக டிரைவ் பண்ணுது? நாலு பேரையுமே நான் சினிமாவில் தான் இருப்பேன் என்ன ஆனாலும்.
என்ன கேட்டால் அதான் நீங்கள் சொல்கிற அந்த டிஜிட் வந்து கூட ஏறிட்டே இருக்கிறது எல்லாருக்குமே ஏறாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அது நம்பர் 1.
சூப்பர்.
எல்லாருக்குமே அது வந்துடாது. அது சில சில அதுக்கான சில மார்க்கெட்டுகள் இருக்குது, அதற்கான சில வியாபாரங்கள் இருக்குது. அதை போய் நீங்கள் அடையணும். அதற்கான முன்னாடி இருக்கிற தேடல் இருக்கு இல்லையா, அது எங்கே நம்மளை அடுத்த ஸ்டேஜுக்கு கொண்டு போகுன்றது நமக்கு தெரியாது. இப்போ என்னை வந்து கேட்குறவங்க, நான் யாருன்னு ஆக்சுவலாக எனக்கு தெரியல. நான் வந்து <clears throat> ஒரு நல்ல ஆக்டரா, இல்லை கீழே இருக்க ஒரு ஆக்டரா, இல்லை மேலே இருக்க ஒரு ஆக்டரா, நான் யார் யார், நான் என்னை நீங்கள் எதை வச்சு ஸ்கேல் பண்ணுறீங்கன்றது எனக்கு இப்போ வரைக்கும் பெரிய ஒரு கொஸ்டின் மார்க் தான். ஸோ நீங்கள் சக்ஸஸ் கொடுத்தீங்கன்னா ஓகே, யா உங்கள் படம் நல்லா இருந்தது, அடுத்த ஒரு படம் பண்ண போகிறீங்க, அப்படி தான் நீங்கள் போயிட்டே இருக்க முடியுமே தவிர ஃபெயிலியரே எங்கள் அப்படியே பெர்மனெண்ட்டாக இருக்க போகிறதில்ல, சக்ஸஸும் இங்கே கிடையாது. இது எல்லாம் நம்ம எடுத்துக்கிறது தான். இப்போ சினிமாவில் வந்த உடனே ஒரு படம் போதும் நான் மாற்றி காட்டுவேன் அப்படின்னு கிடையவே கிடையாது. அதுக்கு அடுத்த படம் போகணும், அதுக்கு அடுத்த படம் போகணும். சில படங்கள் ஃப்ளாப் ஆகும், சில படங்கள் நல்லாயிருக்கும். அதில் ஏன் ஃப்ளாப் ஆச்சு, இந்த கேரக்டர் நம்ம இப்படி பண்ணியிருக்கணுமோ, அதை அடுத்த படத்தை அப்ளை பண்ணி பார்க்கறதுன்னு ஒன்று இருக்குல்ல. ஸோ இந்த ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் வந்து எங்களை வந்து என்ன I think என்ன தள்ளுதுன்னு நான் நினைக்கிறேன்.
ஃபண்டாஸ்டிக். ஐயா.
இல்லை, இந்த உலகத்தையே அடுத்து இயக்கிக்கிட்டு இருக்கிற ஒரே ஒரு கேள்வி வந்து அடுத்து என்னன்றது தான். ஸோ அந்த அடுத்து என்ன அப்படிங்கிற கேள்வியில் தான் எல்லாருமே போயிட்டுருக்கோம். சக்ஸஸ் ஃபெயிலியர்ன்றதெல்லாம் அந்தந்த நேரத்தில் நம்ம போட்டுக்கிற சட்டை மாதிரி கழட்டி வச்சுட்டு போயிட்டு தான் இருக்கணும். ஒன்றும் இல்லாமல் தான் வந்தோம், ஒன்றும் இல்லாமல் தான் போவோன்றது தான் அதோட ஐடியா. அடுத்து என்ன அப்படின்னு யோசிக்கும் போது நம்ம ப்ரீவியஸை விட நம்ம ஆசைப்பட்ட அண்ணாந்து பார்த்த ஒரு உயரத்தில் இருக்கோமா, நம்ம அந்த இடத்துக்கு போகிறோமா, அதுக்கு என்ன பண்ணணும், அதுக்கு என்ன உழைக்கணும். ஸோ இதுதான் பேசிக்காக நம்மளை ட்ரைவ் பண்ணுதுன்னு நான் நினைக்கிறேன்.
Lovely. NS.
Drive, of course, ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் இப்போ ஒரு வருஷம் முன்னாடி தான் I realised that acting is a very uncertain job and அதை நான் அக்செப்ட் பண்ணியிருக்கேன் ஹோல் ஹார்ட்டட்லி. இதுதான் ஃப்ளோ ஆஃப் the job, இதுதான் அதோட nature. One day you're flying high, one day you're down, but first acceptance நினைக்கிறேன். அதுக்கப்புறமா having right frame of mind. I think when you only have right frame of mind, you can even spot an opportunity. So அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கு one day, I think in a week I'll have one day saying I don't want cinema, I don't want to do. இதுதான் ட்ரூத். நிறைய நாள் I felt that இல்லை வேண்டான்னு. But what drives me is recently, to be very honest, lot of discipline and focus and having a routine for all actors. ஏன்னா எல்லா நாளும் ஷூட்டிங் இருக்காது, எல்லா நாளும் you won't be busy. So அந்த ரொட்டீன் இருந்ததுன்னா it makes it even more easy to, it could be anything, learning a language, learning a new skill, new hobby or anything of that sort. So daily motivation, nobody is pushing me to become an actor. நானா தான் என்னை புஷ் பண்ணும். Daily morning, hello, wake up, go, you have to become an actor. Nobody is working for me to be a star. So having a routine helps. Lot of discipline and focus in the profession you need every day. You have to get up and tell yourself that you have to do this. Otherwise, nobody is going to do for you. So that's my driving source. So daily எனக்கு motivated இருக்குமானா எனக்கு தெரியல, but I'm pushing myself. But right frame of mind, I think.
Great. Before we go to Sham, ஷாமை நான் வந்து என்னோட ஸ்கூல் டேஸில் வந்து இந்த எஸ்எஸ் மியூசிக்னு ஒரு சேனல் இருந்தது. அதில் இந்த பலோமா, ஷாம், ஸ்ரேயா இவங்கெல்லாம் வந்து ஓஜி இங்கிலீஷ் ஸ்பீக்கிங் விஜேஸ். இவங்க தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இங்கிலீஷ்னா என்ன அப்படின்னு வேந்தர் ஆல்பாஸ் மாதிரி நமக்கு சொல்லித்தராங்க. அப்போ வந்து இந்த ஆள் பீக்கு, இந்த ஆள் வந்து ஒரு romantic hero range. Gautham Menon sir ஒரு படம் எடுக்கிறாரு. அந்த படத்தில் ஒன் ஆஃப் the leads. அந்த படம் இன்னி வரைக்கும் கம்ப்ளீட் ஆகல. ஜிவிஎம் சார் பார்க்கும்போதெல்லாம் போயிடலாண்டா ஷூட்டுன்னு சொல்லுவாப்ல. அந்த படத்தில் இவர் ஒன் ஆஃப் the leads. அதனை தொடர்ந்து எல்லா டிராவல் எக்ஸ் சேனல் அது இதுன்னு பண்ணாத வேலையே கிடையாது. கப்புள் ஆஃப் மந்த்ஸ் பேக் டே திரும்ப நடிக்கணும்னு தோணுதுடா, என்னடா பண்ணலாம் அப்படின்னு அதுக்கு ஒரு ஹோம்ஒர்க் பண்ணுறாரு. So I think all aspirants you have already have ஒரு ரோல் மாடல் இருக்காருங்க. அப்புறமா இவரை வச்சு ஒர்க் ஷாப்லாம் பண்ணி சாவச்சிடலாம் சார் எல்லாரையும். Mister Sham, same, what drives you bro? I think you 40 now, sorry to say.
You didn't have to announce that I'm 40. Thank you very much.
சும்மாண்ணா சும்மாண்ணா.
Yeah, it's actually a culmination of all their answers. If you've got passion for something, it'll automatically keep you, it'll keep you relevant, it'll keep you pushing forward. The first thing you've got to understand before you get into this industry, it's very unstable. That's just how the industry is built. That's just how the business is, if I'm not mistaken. It's very unstable for everyone and anyone, and everybody's putting in, like she says, it's morning to night of hard work, work on yourself. When you've not got work, you have to work on yourself. When you've got work, you've got to work on that. So just never let go.
Lovely, lovely. Thank you so very much for being part of this. Ramesh நான் கடைசியாக வந்தாலும் ரமேஷ் நான் இதை நான் ரெக்வஸ்ட்டாக முன்வைக்கிறேன். நீ நான் அசிங்கமாக திட்டினாலும் பரவாயில்ல, இது இந்த it will make sense அப்படின்றதுக்காக சொல்கிறேன். One of the most iconic monologues in the history of Tamil cinema is what you did in Soodhu Kavvum. இதை நான் வந்து இப்போ கூட உங்களால் அதை அப்படியே பர்ஃபார்ம் பண்ண முடியும்னு எனக்கு தெரியும். I really want these kids to see what you can do. எனக்காக ப்ளீஸ். ஏன்னா ஒரு ஆக்டர் வந்து இதை என்னைக்கோ இது ப்ரிப்பேர் பண்ணாரு. அன்னைக்கு இந்த ஷாட் அவங்க எப்படி எடுத்திருப்பாங்க, என்ன லைட்டு செட்டப் எதுவுமே தெரியாது. தம்பி கேமராவை அப்படியே அழகாக அவருக்கு டைட் வச்சுட்டு ஒரு மைல்டு ஜூம் மட்டும் போ. எனக்காக, என்னை தம்பி தம்பின்னு கூப்பிடுவாப்ல, அதனால எனக்காக he will do that Soodhu Kavvum monologue. All of you பாருங்க.
இவன் பொண்டாட்டி அவனோட, அவன் பொண்டாட்டி இவனோட, நல்ல காதல், கள்ள காதல், பேங்க் திருட்டு, பைக் திருட்டு, நகை திருட்டு. இது போதாதுன்னு சாமியார் மடத்தில் நடிகை, நடிகை மடியில் சாமியார், இந்த ஹீரோவை அந்த ஹீரோயின் வச்சிருக்கிறது, அந்த ஹீரோயினை வேற ஒரு டேரக்டர் வச்சிருக்கிறது, அந்த டேரக்டரை வேற ஒரு நடிகை வச்சிருக்கிறது. இது பத்தாதுன்னு சின்ன பசங்க கொலை பண்ணுறானுங்க, தற்கொலை பண்ணுறானுங்க. 12th ஃபெயில்னா தற்கொலை, டிகிரி கிடைக்கலாம் தற்கொலை, வேலை கிடைக்கலாம் தற்கொலை, கல்யாணத்துக்கு பொண்ணு கிடைக்கலனா தற்கொலை. இதை விட்டால் பொண்ணு கிடைச்சா டைவர்ஸு, மாப்பிள்ளை கிடைச்சா டைவர்ஸு, தும்முனா டைவர்ஸு, இருமுனா டைவர்ஸு, கொரட்டை விட்டா கூட டைவர்ஸு. இதுக்கு நடுவில் மாமியார் மருமக இருக்குது, மருமக மாமியார் இருக்கிறது, மாமா மச்சானை வெட்டுறது, மச்சான் மாமனை வெட்டுறது, பிடிச்ச பொண்ணு மூஞ்சில் ஆசிட் அடிக்கிறது. இப்படி எல்லா நாட்டு நடப்பையும் படித்து முடிச்சு நாரி போய் மொத பக்கத்துக்கு வந்தேன்னு வச்சுக்கோ, சென்னையில் 110 டிகிரின்னு போட்டிருப்போம். மனுஷன் என்ன டேஷுக்கு வேலைக்கு போகணும் சொல்லு.
நன்றி நன்றி நன்றி. I know டக்குன்னு கேட்டேன், மன்னிச்சிரு. இந்த மாதிரி டேனியல் பாலாஜி சார் நடிச்சு காட்டுங்களேன்னா உன்னை கொல்ல வேண்டியிருக்கும் பரவாயில்லையா அப்படின்னு. ஸோ அந்த மாதிரி அவர் டேய் நான் ஃபுல் ரேஞ்சில் வரேன்டா.